எல்லாருக்கும் வணக்கம். அஹ், இன்றைக்கு எபிசோட் நாலுக்கு வந்திருக்கிறோம். அம், அஹ், நான் உங்கள் நிதர்சன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது Tamils D P channel. Tamils D P சேனலில் போட்காஸ்ட் ஒன்று செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அல்லது கேட்டுக்கொண்டிருக்கிறது அஹ், நிதர்சனுடன் நிதர்சனின் உரையாடல் எபிசோட் ஃபோர் என்ற ஒரு தொடர்ச்சியான ஒரு எபிசோடை தான் பார்க்குறோம். அதுலேயும் வந்து அஹ், தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அஹ், செய்த தவறை நீங்களும் செய்யாதீங்க என்ற மாதிரி ஒரு அறிவுரை மாதிரி, என் என்னுடைய தவறுகளில் இருந்து நீங்கள் என்ன, அஹ், நான் உங்களோட தவறை பகிர்ந்து கொள்றதன் மூலியமாக நீங்கள் வந்து இந்த தவறை அவாய்ட் பண்ணலாம் என்ற ஒரு எண்ண அடிப்படையில் தான் இந்த எபிசோட் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ இதுக்கு முதல் எபிசோட் பார்க்காதவை யாராவது இருந்தால் இப்போ போய் பாருங்கள். இந்த பாட்காஸ்ட் அண்ட் பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணிக்கிறேன். அதுக்கு கீழே தான் இந்த எபிசோட் இருக்குது. அநேகமாக இந்த எபிசோட் தான் கடைசியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அஹ், அதுக்கு பிறகு இறுதியில் நான் என்ன மாதிரி என்று அடுத்த திட்டத்தை வந்து இந்த எபிசோடு நிறைவில் வந்து சொல்கிறேன். ஸோ ஓகே, நான் பாட்காஸ்ட்டை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். அம், கடந்த நாலு வருஷமாக நான் சுருக்கமாக இருக்கா சொல்லிட்டு தொடங்குறேன். நாலு கடந்த நாலு வருஷமாக நான் சேனல் நடத்துகிறேன். கிட்டத்தட்ட நாலு வருஷமாக சேனல் நட நடத்திக்க நான் வந்து சேனலில் ஜெயிக்கணுமென்ற எண்ணத்தோடு வேறு இல்லை, வேறு எண்ணத்தோட ஒரு சும்மா ஸோ வீடியோக்கள் அதுகள் பதிவு விடுறதுக்கு இல்லை ஷார்ட் ஃபிலிம் செய்தால் போடுறதுக்கு இந்த மாதிரி திறந்தேன். பிறகு ஒரு கட்டத்தில் ஓகே யூடியூப் சேனல் நடத்தலாம்ன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. ஆனால் அதுக்கு முதல் அந்த நாலு வருஷத்துக்கு சேனல் திறக்கிறதுக்கு முதல் எனக்கு கணவரிடமாக எனக்கு யூடியூப் எண்ணம் வந்து ம- ம- எ- எ- இந்த எண்ண அலை இதில் ஓடிக்கொண்டு தான் இருந்தது. இப்போ வந்து அஹ், அஹ், படுதோல்வி அடைஞ்சிட்டேன். ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி படுதோல்வி அடைஞ்சிட்டேன். இது மூலியமாக கற்றுக்கொண்ட விஷயங்களை நான் சுருக்கமாக மற்ற எபிசோடில் சொல்லிக்கிறேன். ஸோ ரிப்பீட்டடாக வந்து திரும்ப ஒரே விஷயத்தை கதைக்காமல் இன்றைக்கு நான் கதைக்க போகிற விஷயம் ஒரு finance, உங்களுக்கு வருமானம் எவ்வளவு முக்கியம்ன்றது தான் இந்த எபிசோடில் வந்து நாங்கள் கதைக்க போகிறோம். ஸோ ஒரு ஒரு யூடியூப்பராக வருமானம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. யூடியூப்பரில் எந்த ஒரு விஷயத்துலையும் வருமானம் இல்லாமல் எதுவும் செய்யலாது. குறிப்பு முக்கியமான நோக்கமே அதுதான். அஹ் அதை நோக்கி தான் நகர போகிறோம். ஸோ பாருங்கள், இதில் வருமானம் எப்படி இருக்குன்ட்டு. வருமானம் எவ்வளோத்துக்கு முக்கியம் மன்னிச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் உழைக்கும் போது இப்போ உதாரணத்துக்கு இப்போ சின்ன யூடியூப் சின்ன ஆட்கள் யாராவது வயசு குறைஞ்ச பதினெட்டு வயசுக்கு குறைய இருக்கிறவை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா இல்லை அதுக்கு மேலே பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, இது மூலியமாக ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும்.
பதினெட்டு வயசுக்கு மேலே நீங்கள் உழைக்க தொடங்கிக்க உங்கள்ட்ட காசு வரும். காசு வரைக்க ஏதோ ஒரு வழியில் உழைக்க, நான் விட்ட தவறு, உழைச்ச காசுகளை எனக்கண்டு சேமிப்பில் இப்படி ஏதாவது இக்கட்டான நிலைமையில் எனக்கு தேவைப்படும் என்று சொல்லி எனக்கண்டு சேர்க்காம விட்டது பெரிய ஒரு தவறு. ஸோ அந்த தவறை நீங்கள் செய்கிறாதீங்க. ஏனென்னா இன்னொரு வருமானம் ஜென்ரேட் ஆகும் வரைக்கும், அதை உங்களுக்கு வேறு கையில் வரும் வரைக்கும் சேமிப்புகளை வந்து வச்சுக்கொள்ளுங்க. தனக்கு மிஞ்சித்தான் தானம் என்ற ஒரு விஷயத்தை வந்து மனசில் வச்சுக்கொள்ளுங்க. ஏனெண்டா நீங்கள் ஆக்டிவாக இருக்கேக்க, இயங்கேக்க, உங்களில் தங்கி இருக்கேக்க, அல்லது உங்களுக்கு இதண்டும் வரைக்கும் அல்ல உங்கள்கிட்ட வாங்கும் வரைக்கும் யாரும் எதை பற்றியும் யோசிக்காயினும். பிறகு நீங்கள் தத்தளி கேட்க நீங்கள் உதவி செஞ்ச யாருமே எல்லாருமே உதவி உதவி செய்ய போகிற இல்லை. குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் உங்களுக்கு உதவி செய்வினம். கூடுதலாக உங்களோட அப்பா அம்மாவோ அல்லது நெருங்கிய உறவுகள் அல்லது மனைவியோ கணவனோ, அதுவும் ஒரு கட்டம் வரைக்கும் தான் உங்களை உதவினோம், நெடுக உதவாயினும். பெரும்பான்மையான வருமானம் உங்களோட கையில் இல்லைன்னு சொன்னால் உங்களோட தரம் தாழ்த்தப்படும். ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் வரும், ஒன்றுமே செய்ய இயலாது. ஸோ வருமானம் ஏதாவது ஒரு வழியில் உழைக்க யூடியூப்பில் இருந்து மொனிடேஷன் ஆகும் வரைக்கும் வருமானத்தை வந்து, அதாவது கா காசுகளை வந்து வச்சு கொண்டு இருங்க. ஏன்னா உங்களால் ஒரு விளம்பரம் கூட செய்ய முடியாது. ஸோ அந்த தவறை நீங்கள் செய்கிறாங்க. ஏனெண்டா வியூஸ் போகையில் நீங்கள் நல்ல கண்டென்ட் தான் போடுறீங்க, நல்ல விஷயந்தான் இதுக்குள்ளே இருக்குது என்று சொன்னால் வியூஸ் போகாட்டிக்கு ச உங்களுக்கு வேறு வழியில் நீங்கள் வந்து விளம்பரம் தான் போடணும். ஏனெண்டா இப்போ யூடியூப்பில் கம்படிட்டர் வந்து கூட, முந்தி வந்து கம்படிட்டர் குறைவு. நான் நினைச்ச காலத்தில் யூடியூப்னு சொல்லி நினைச்ச காலத்தில் திறந்திருந்தால் நான் போடுற வீடியோ எல்லாம் ஓடி இருக்கும். ஏன்னா அவ்வளோ கம்படிட்டரே இருக்கையில். இப்போ அதுவும் லாங்குவேஜ், தமிழ் லாங்குவேஜுக்கு பிந்தி தான் கம்படிட்டர் வந்தது. இப்போ வந்து செம்மையாக இருக்குது. அதால் தானாக எங்கேஜ் ஆகாட்டிக்கு பிரச்சனை வரும். அதுக்கு ஒன்று நீங்கள் வந்து நல்ல ஹூக்குள்ள வீடியோ எடுக்கணும். எல்லாரும் போடுற, இப்போ நான் இப்போ வீடியோ தொடங்கிக்க கூட ஒரு எந்த ஒரு கேள்வியும் உங்களோட ம ம எண்ணத்தில் ஓட விடாமல் டிரெக்டாக எபிசோட் தொடர்ச்சி எடுத்து போட்டுட்டேன். இது யாரும் தொடர்ந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னாடா பத்து செகண்ட் இருபது செகண்டில் சில ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் ஸ்கிப் பண்ணிக்க அல்லது பார்க்காம விடைக்க தம்ப்நெயிலையோ என்னத்தையோ அல்கோரிதம் வந்து ஃபுல்லாக டவுன் பண்ணிடும், அப்படியே ஸ்டாப் பண்ணிடும். அப்போ அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக வீடியோ வந்து ஓகே இந்த சேனலில் ஒன்றுக்கும் செட் ஆகுதுலேன்ட்டு அது கலாய்ச்சி போயிடும். அதை தவிர பிறகு வீடியோ வந்து தொடர்ச்சியாக வேர்த்தாக நீங்கள் கொண்டு கதை காட்டிக்கும் வீடியோ வந்து இடையில சில இட விடவும் அப் அப்புறம் அதை அது மல்டிப்ளை பண்ணும். இப்போ ஒரு நூறு பேருக்கு காட்டுதுன்னா அப்புறம் ஒரு ஐநூறு பேருக்கு காட்டும். அப்படி தான் அதை கொண்டு ப்ரொஃபைல் செட் பண்ணும். அப்படி செய்யக்க அப்புறம் தொடர்ச்சியாக பிறகு கொண்டே காட்டுற வேலை ஒருத்தருமே ஃபுல்லாக பார்க்கலையேண்டா அதுவும் ஒரு டிஸ் அட்வான்டேஜ் தான். அது ஒரு ஒரு இழப்பு மாதிரி தானே. அதுக்குள்ளே நீங்கள் எத்தனை பேர் கொமெண்ட்ஸ் பண்ணிக்கணும், லைக் பண்ணிக்கணுன்றதை பொறுத்து தான் உங்களோட முயற்சிகள் பலனளிக்கிறதும் பயனளிக்காததும். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து வருமானத்தை வச்சுக்கொள்ளணும்.
ஒருவேளை சின்னாளாக இருந்தால் யூடியூப் எண்ணத்தோடு வர்றீங்கன்னு சொன்னால் ஃப்யூச்சரில் இதெல்லாம் வரும், இப்படி பிரச்சனைலாம் வரும் என்றதை மனசில் வச்சு கொண்டு வைங்க. கூடுதலாக இப்போ ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் காய்ச்சிட்டேன், அது உங்களுக்கு குழப்பம் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். அந்த லாங்குவேஜை பற்றி அதையும் நீங்கள் பழைய எபிசோடில் போய் பாருங்கள், இப்போ போட்டிருக்கிறேன். அதுக்கு தனியாக வந்து ப்ளேலிஸ்ட் போடாமல் லைவில் வீடியோ செஞ்சுக்கிறேன், முடிஞ்சால் அதையும் போய் பாருங்கள், பல மொழிகள்னு சொல்லி. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம், வருமானம் என்ற ஒரு விஷயம். இதை வச்சு கொண்டு தான் எதுவும் செய்யலாம். இது இன்றைக்கு நாம் குறிப்பாக கதைக்க விட்டு பழிக்கிட்ட விஷயம், ஏதாவது ஒரு பேக்கப் பிளானோட யோசித்து கொண்டு வாங்க. ஏனெண்டா நீங்கள் வந்து மறைமுகமாக தாக்கப்படலாம். தாக்கப்படைக்க உங்களுக்கு தெரியாது. இந்த ரெண்டா ரெண்டாவது நான் விட்ட தவறு என்ற விஷயத்தில் இந்த விஷயம் தொடர்ச்சியாக வரப்போகுது. உங்களோட எதிரி யாருன்னு உங்களுக்கு தெரியாது, அது மிகப்பெரிய ஆபத்து. உங்களுக்கு உங்களுடைய எதிரி யாருன்னு தெரியலையேன்னு சொன்னால் அது ஆபத்து. எதிரி இல்லாமல் ஒருத்தன் இருக்கிறான்னு சொன்னால் அது கேள்விக்குறி, அதுவும் ஆபத்து தான். என்னென்னு சொன்னால் எதிரி இல்லாமல் யாரும் இருக்க போகிறதில்ல. அப்போ எதிரி இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு சொன்னால் உங்களை சுற்றி துரோகிகள்லாம் இருக்கிறாங்களேன்னு அர்த்தம். ஸோ இப்போ துரோகிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து எதிரியை கூட மன்னிச்சிடலாம், எதிரியோட கூட சேர்ந்து வாழலாம். ஆனால் துரோகியோட வாழவே இயலாது. ஸோ அது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் இப்போ வந்து உங்களோட துரோகி யார் எதிரி யாருன்றதை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு அப்படி ஒரு பத்து பேர் கூட பேட் காமெண்ட்ஸ் கூட தராமல் ஒரு யூடியூப் ரன் ஆகுதுன்னு சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி தான். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ளுங்க. மற்றது உங்களுக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதான்ற ஒரு எண்ணம் வரும். என்ன நான் விட்ட தவறில் இன்னொன்று எனக்கு மட்டும்தான் நடக்குதா, எனக்கு மட்டும்தான் நடக்குதான்டா இல்லை, இது வந்து இயல்பு. யூடியூப் திறந்த எண்பது வீதமாக இன்னும் ஸ்ட்ராட்டஜி வீதம் பிழையாக கதைச்சாலும் கிட்டத்தட்ட நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய கருத்து, அதிகமான வீதம் யூடியூப்பில் வந்து கலைச்சி போய் விட்டுருவீனம். சில ஆட்கள் தொடர்ச்சியாக முயற்சி செய்வினம். ஒரு சிலருக்கு தான் மொனிடேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு சிலர் தான் ஆக பிடிச்சி கொண்டு உயரத்துக்கு போவினம். அவை இந்த வில் பவரை பொறுத்து. ஏனெண்டா இதுக்கு இடையில் மிச்சம் எல்லா விஷயமும் ஒரு கிரியேட்டருக்கு நடந்து கொண்டான் இருக்கும். ஸோ அதில் களைப்படைஞ்சவே இடையில விட்டுருவினம். சில ஆட்கள் கடைசி வரைக்கும் பறந்து உயரத்தை அடைவினோம், இல்லை நீந்தி கரை அடைவினோம். மன்னிச்சுக்கொள்ளுங்க. அப்போ எதிரி இல்லைன்னு சொன்னால் என்ன செய்கிறது? இப்போ எதிரி இல்லைன்னு சொன்னால் மிகப்பெரிய கேள்விகள் வரும். எதிரி இல்லாமல் ஒரு ஆள் இருக்கலுமா, அப்படி இருக்கா? அப்போ உங்களுக்கு மட்டும்தான் இந்த எண்ணம் வருதான்னு சொன்னால் இல்லை, இது மனிதர்கிட்ட இயல்பு. மனிதர் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இயல்பு இதுதான். ஏன்னு சொன்னால் உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனிதருக்கு மட்டும் இல்லை மிருகத்துக்குமே இந்த இயல்பு இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு நாய்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாயை வச்சுட்டு ரெண்டு நாய்க்கும் சரிசமனாக சாப்பாடு போட்டிங்கன்னு சொன்னால் அந்த பக்கத்தில் இருக்கிற நாய்க்கு சாப்பாடு இருந்தாலும் இதோ இருந்தாலும் அது பக்கத்து பிளேட்டை பார்த்து குலைக்கும். அது அதை பார்த்து ஒரு ப எரிச்சல் படும். இந்த உவமை வந்து தவறு. ஏன்னா இது வந்து இந்த உவமை நாம் பாவிக்கக்கூடாது, தாழ்த்தி வேறொரு மிருகத்தை எனக்கு சொல்ல இயலாது. ஏன்னா இது எங்களுக்கு பரிச்சயமான மிருகம் என்றபடியே இதை சொல்கிறேன் ஒரு அனிமலுக்கு. இது ராமாயணத்தில் கூட ஒரு உதா உபமா வந்து மாற்றி பாவிச்ச ஒரு இது இருக்குது. சிங்கத்துக்கு ஊட்ட வேண்டிய சிறு கூட்ட நாய்க்கு ஊட்டி நாய் என்ற மாதிரி ஒரு இது ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து பாவிக்கக்கூடாது. ஆனால் தேவை கருதி பாவிக்கிறேன். இது வந்து ஏன்னு சொன்னால் இது ஏன் இந்த விஷயத்தை நான் கதைக்கிறேன்னு சொன்னால் இது வந்து அடிப்படையில் உயிரினங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஓரளவுக்கு அபிவிருத்தி விருத்தி அடைஞ்ச அறிவு விருத்தி அடைஞ்ச மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பு தான். இது வந்து மாறாது. அதே மாதிரி மனிதனுக்கு பொறாமை, எரிச்சல், கோபம் இந்த மாதிரி விஷயங்கள், சூழ்ச்சி, சதி என்றது வந்து இயல்பு. அது தவிர்க்க இயலாது. ஒருவேளை நீங்கள் அதை பற்றி தெரியாமல் இருந்தீங்கன்னா, அதை அடையாளம் காணாமல் இருந்தீங்கன்னா, நீங்கள் விழிச்சு கொள்கிற தருணம் வருதுன்ற அர்த்தம். நல்ல விஷயம், அதை அதை பார்த்துக்கொள்ளுங்க. சதிகள், இந்த சூழ்ச்சிகள், துரோகங்கள் வந்து கடந்த காலங்களில் மனித வரலாற்றில் இல்லாமல் இருந்த இல்லாமல் இருந்தோண்டான் இருக்குது. அதே மாதிரி இனியும் இருக்கும். ஏனென்றால் இதுதான் இயல்பு. அதான் இயல்புன்னு சொல்லிக்க உங்களுக்கு விளங்கியிருக்கணும். இப்படித்தான் பூமி சுத்தும், இப்படித்தான் இத்தனை இத்தனை மணிக்கு சூரியன் எரியும், உதிக்கும், அப்படி இப்படியாண்டு இருக்குதுன்னு சொன்னால் அந்த இயற்பை வந்து மாற்ற இயலாது என்ன. அதே மாதிரி இதையும் மாற்ற இயலாது. ஆனால் நாங்கள் அதையும் கடந்து அதை அந்த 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 விஷயங்களையும் கடந்து நாங்கள் நம்பத்தான் வேணும், ஆக்களோட சேரத்தான் வேணும், அப்படி தெரிஞ்சு கொண்டும் பழகத்தான் வேணும். ஏன்டா அதுக்காக எல்லாரும் அப்படி இருப்பினமான்ற ஒரு எண்ணம் வந்து ம மண்ட் மைண்டுக்குள்ளே வரும். மற்றது சில விஷயம் எனக்கு எனக்கு அடுத்த விஷயத்தில் சொல்கிறேன், எனக்கு நடக்கிற மாதிரி இருக்குமேன்னு சொன்னால் நிறைய விஷயம் எல்லாம் செட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி ஒருத்தனை டிஃபீட் பண்ணணுமான்ற மாதிரி எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு நான் என்ன செஞ்சுருக்கிறேன், நான் அப்படி செய்கிற அளவுக்கு டார்கெட் பண்ணுற அளவுக்கு நான் யார் என்ற எண்ணம் எல்லாம் நடந்திருக்கு. எதெல்லாம் நடக்கக்கூடாது, எதெல்லாம் சட்டமோ அந்த சட்ட வரம்புக்குரிய நாடுகளில் இருந்தே சட்டம் மீறியெல்லாம் நிறைய நடக்கும். அதுவும் படங்களில் பார்த்தெல்லாம் நிறைய ரியலில் நடக்கும். தமிழ் படத்தில் பார்த்ததை விட இங்கிலீஷ் படத்தில் பார்க்குறதெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஜான் விக் அப்படி இப்படின்ட்டு சொல்லி படம் பார்க்குறதால படத்தை சொல்கிறேன். அதெல்லாம் இது படம் இல்லை, ஆஹா இது முள் முற்றிலும் படம் இல்லை, இது எப்படியும் இது நடந்தபடியே தான் இந்த கதையாக வந்திருக்குன்றதை நான் நம்புகிற தருணங்கள் வந்து நிறைய நடந்திருக்குது. ஸோ அதுகள் இருக்கும். இது இந்த விஷயந்தான் மெயினாக நான் இன்றைக்கு விட்ட தவறுல கதைக்க இருந்தது. இதுக்கு பிறகு நிறைய தவறுகள் இருக்கும். ஞாபகம் வர ஞாபகம் வர ஒவ்வொரு எபிசோடாக போட்ட எபிசோட் வளர்ந்தோன் இருக்கும். ஸோ இதோட இது இவ்வளவு காணும் நினைக்கிறேன். இந்த அடிப்படை விஷயத்தை நீங்கள் வச்சுருந்தாலே மிச்ச எல்லா விஷயமும் சாதிச்சிடலாம் என்றது என்னுடைய கருத்து. இதை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. இன்னொன்று வந்து ஒருத்தரை நம்பி இன்னொருத்தரை காரணம் இல்லாமல் விட்டுறாதீங்க. எல்லாரையும் அனுசரிக்கத்தான் வேணும். ஒருத்தர் அந்த இது கண்டு ஒவ்வொரு பிரச்சனையால் நீங்கள் த ஐசோலேஷன் ஆனீங்கண்டா மிகப்பெரிய ஆபத்து. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் செய்த தவறில் இன்னொரு தவறு, எனக்கு நிறைய பிரச்சனைகளும் வந்தது. அப்போ என்னடா எனக்கு நல்ல செய்கிறன்ற பேரில் உதவி செய்யாமல் இருக்க நான் சில கோ என்னடா இப்படி இத்தனை வருஷம் பழக்கம் இப்படி ஆகிட்டேன்னு தனிமை விட்டுட்டு ஒவ்வொன்று ஒண்டா ஒன்று ஒண்டா ஒண்டா தனிமையான தருணம் இருக்குது. தனிமையானதுக்கு இன்னொரு காரணம் ஸ்கிரிப்ட் எழுதி முடிக்கிறதுக்காக. அடுத்தது இன்னொரு சூழ்நிலை கொரோனா, இப்படி இப்படின்னு பல காரணங்கள். தனிமை வந்து மிக ஆபத்து. நீங்கள் வெளியே வெளியே சேருங்க, வீட்டுக்குள்ளே ஏதோ வெளியே வெளியே போய் மனிதர்களோட சேருங்க. மனிதன் இயல்பு வந்து ஆக்களோட சேர்றது தான். என்ன நீங்கள் இப்போ எந்த கேஸில் நான் அனுபவப்பட்டதால் எனக்கு முந்தி வந்து இப்போ உதாரணத்துக்கு என்ன வச்சுக்கொண்டு பக்கத்தில் உள்ளே ஒரு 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 ஆள் வந்து ஒரு சாமான் வாங்க தருவார். அப்போ நான் வந்து ஒரு வளர்ந்த பெரிய ஆள் தான். அப்போ எனக்கு விளங்காது. அஞ்சு ரூபா தந்துட்டு வீட்டு தேவை உபயோக உபயோக உபயோகமான சாமானை வாங்கின்னு வான்னு சொல்லி, சாமான்ன்றது பொருட்கள் கடையில் வாங்கி தரேன்னு சொல்லினோம். நான் எவ்வளோ கண்டு கேட்பேன்னு இப்போ ஒரு பத்து ரூபா தந்த, சாரி அஞ்சு ரூபாயில் பத்து ரூபா பத்து யூரோ தந்துட்டாருண்டா பத்து யூரோக்கு நான் போய் இன்னொன்று வாங்கி கொண்டு கொடுக்குறேன்னு சொன்னால் அப்போ கேட்பேன் போய் எவ்வளோ வேணும்டா பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வருமென்னு சொன்னால் நான் பத்து யூரோக்கும் வந்து வாங்கி கொண்டு கொடுத்துருவேன் கேட்காம. அப்போ அவங்க வந்து நக்கல் அடிப்பாங்களே, என்ன ஒரு இது கூட தெரியாதா, பேசிக் சென்ஸ் ஒரு வீட்டுக்கு தேவையானது இவ்வளோ வந்து தெரியாதாண்டு அந்தளவுக்கு கேலி செய்வினோம். ஆனால் அத் அத்தனைக்கும் நான் எனக்கு சமைக்க தெரியும், எவ்வளோ தேவைன்னு தெரியும். ஆனால் கேக் கேட்க ஒரு ஆள் கேக் கேட்க ஏதோ ஒரு நோக்கத்தோட அணை கேட்பினோம் என்று தான் நாங்கள் நான் செயற்பட்டது. அப்போ தான் யோசித்தேன். அப்போ அப்படியான விஷயங்களை நாங்கள் விழித்து கொண்டு இப்படி இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரைக்கும் ஒரு முழு மனிதனாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு உண்மையிலே அப்படி இருக்க விருப்பம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு எல்லாம் விளங்கினாலும் எல்லாம் விளங்கிட்டது. இப்போ ஓகே இப்படி இப்படி கண்டு ஒரு ஆள் கதைச்ச ஒரு ரெண்டு ஒரு ஓரளவுக்கு உண்மை ஆள் மனது ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஆளை பற்றி எடுத்துரும் மேப். எடுத்தாலும் எனக்கு நான் வந்து அதெல்லாம் எடுத்து செட் பண்ணி நான் அப்படி இப்படி என்றெல்லாம் டெக்னிக்கலாக டிப்ளோமேட்டிக்காக, அதாவது என்னென்னு சொல்கிறது, ஒரு தந்திரமாக எல்லாம் எனக்கு வந்து செயற்பட தெரியாது. எனக்கு இயல்பாக இருக்கிறதான் விருப்பம். ஆனால் தேவையாண்டா இருப்பேன், வேறு வழி இல்லையாண்டா. ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளணும். இந்த விஷயத்தோட நான் இந்த எபிசோட் இதுக்கு பிறகு அப்படியே காய்ச்சி ஒன்று தான் நிறைய வரும். இந்த எபிசோட்டை வந்து இதோட நிறைவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். இதுக்கு பிறகு கதைக்க போகிற விஷயமெல்லாம் எபிசோட் சம்மந்தம் இல்லாத விஷயமாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு ஏன் எனி ஆம், ஒரு இந்த இப்போ நான் இவ்வளோ மாற்றத்தை செஞ்சிருக்கிறேன், இதெல்லாம் செஞ்சு நான் சக்ஸஸ் ஆனால் தான் இந்த எபிசோட் வர்றதுலையோ அல்லது நான் உங்களுக்கு உதாரணமாக இந்த சேனலை காட்டுறதுலையோ ஒரு பிரியோசனம் இருக்குது. அதுக்காக ஒரு ஆ- ஆக குறைஞ்சது ஒரு ரெண்டு கிழமை இல்லை ஒரு கிழமை, அஹ், என்ன இதுக்குமே கன்ஃபியூஸ் ஆகும் அல்கோரிதம். இப்போ நாலு ஒரு நாலு நாளாக அவர் வீடியோ போடுறார் தொடர்ந்து, திடீரெண்டு ஆளை காணலையாண்டு. அதால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு கிழமை ஒரு கிழமை வீடியோஸ் ஏதோ ஒரு லைஃப்ஸ் எதுவும் பெறாமல் இருந்துட்டு, என்ன நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மியூசிக்லேயும் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். அதை தவிர நான் வந்து ஃபினான்சியலாக இப்போ வந்து பெரிய பிரச்சனையில் இருக்கிறேன். ஸோ அந்த பிரச்சனையை நான் ஃபிக்ஸ் பண்ணணும். அது நினைச்சா அது ஒரு விஷயம் இல்லை, இது வெ- வில்லங்கமாக வர விஷயம் எல்லாம். இதெல்லாம் இது வந்து அப்பாற்பட்ட இதில் கதைக்க இயலாது. இதெல்லாம் வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட என்ற மாதிரி ஒரு இது இருக்குது. இதை பற்றி ஆதாரம் இல்லாமல் உங்களோட கதைக்க இயலாது. அம், அஹ் அந்த விஷயங்கள் கொஞ்சம் முடிக்க கிடக்கு. பாட் என்னுடைய பாடல்கள் வந்து நிறைவுபடுத்த கிடக்கு. அதுகளை வந்து அஹ், அஹ், நிறைவுபடுத்தி கொண்டு தான் வேற பண்ணினேன். இதுக்கு பிறகு இந்த நான் பயன்படுத்துகிற கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த பொருட்கள் எவ்வளோ காலம் என்று இருக்குமென்னு தெரியாது. எதுவும் நிரந்தரம் இல்லை. லெட்ஸ் நான் இங்கே வரைக்கும் நான் வருங்கையோட வந்த நான் அப்போ நான் நினைக்கல இப்படி வருவேன்ண்டு. இது இதுவும் இல்லாமல் போகுதுண்டா வேறு ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்று தான் அர்த்தம். அப்படி தான் நான் எடுக்கிறேன். திரும்ப அதை கொண்டு வரலாம். அஹ், பார்ப்போம் என்ன நடக்குண்டு. அஹ், நான் நினைச்சேன் மற்றது அஹ், அஹ், அதுக்கு பிறகு நான் வரேன். மற்றது மக்களை நம்புங்க. எந்த ஒரு இனத்திலையும் மக்களை நம்புங்க. மக்கள் எப்பயுமே கூடுதலாக பரிசுத்தமானவையாக தான், சொல்ற நல்லவையாக தான் இருப்பினம். I don't know எந்த வார்த்தை என் வந்தது தெரியல. க்ளீனாக ஒரு ஓரளவுக்கு நல்ல மனசோட தான் இருப்பினம். ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு ஓரளவுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்போ உங்களுக்குன்னு இருக்கிற ஆடியன்ஸ் உங்களுக்கு வந்தே ஆகும். நீங்கள் வந்து அஹ், ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வரைக்கும் அது உங்களோட எமோஷனோட கனெக்ட் ஆகி உங்களோட வீடியோக்களோட கனெக்ட் ஆகி உங்களுக்கண்டு இருக்கிற ஆடியன்ஸ் வந்து தான் ஆகும். எந்த ஒரு ம இனத்திலேயோ அல்லது மொழியிலேயோ வந்து தான் ஆகும். அதை பற்றி வரி பண்ணாமல் தொடர்ச்சியாக நீங்கள் அவைக்கு ஓனஸ்டாக இருந்து கொண்டு செய்யலாம். அஹ், செய்தீங்கன்னா வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஹ், அடுத்தது நான் சொன்ன மாதிரி அந்த மக்களுக்கு நீங்கள் ட அந்த மக்களுக்கு நீங்கள் வீடியோ செய்ய போ வீடியோ செய்ய போகிறீங்கன்னா அதில் மிச்ச விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டு செய்தால் சரி. இப்போ தமிழ் ஆடியன்ஸுக்கு என்டர்டெயின்மெண்ட் பேஸ் பண்ணி தான் அதிகமாக விருப்பம். அதை நீங்கள் மனசில் வச்சு கொண்டு செய்தீங்கன்னா அஹ், ஜெயிக்கலாம். அஹ், மற்றது இந்த இந்த ஆடியன்ஸுக்கு இவ்வளோ தான் வருமன்ற லிமிட்டேஷனும் இருக்குது. அதையும் நீங்கள் மனசில் வச்சு கொண்டு செய்தீங்கண்டா ஓகே. யா, இதோட மெயின் அம்சங்களை இந்த எபிசோட் நாலுக்குள்ளே நான் வந்து முடிச்சிட்டேன். இதுவும் ஒரு ப்ராட்காஸ்ட் பாட்காஸ்ட் டெஸ்டிங் தான். இதுவும் என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியலை. இதுக்கு பிறகு ஹம், இந்த நான் சொன்ன ஒன் ஒன் வீக் இல்லை டூ வீக் டெஸ்டிங்க்கு பிறகு வீடியோ ஓடையில் ஒரு வேளை திரும்ப நான் ஆக்டிவேட் ஆகிறேன்னு சொன்னால் வேற ஒரு ஐடியாவோட வ வரேன். அதை என்டர்டெயின்மெண்ட் பேஸ் பண்ணி எதுவும் வீடியோ க்ரியேட் பண்ணலாமா? அப்படி க்ரியேட் பண்ணினா இந்த மல்டி லாங்குவேஜ் என்ற ஸ்ட்ராட்டஜி எனக்கு ஸ்டக் ஆகி கொண்டே இருக்குது. அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வில்லேஜ் குக்கிங் சேனலை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வில்லேஜ் குக்கிங் சேனலில் வந்து இருபத்தி நாலு கேக்கு கிட்ட எம்முக்கு கிட்ட போயிட்டுது. ஆனால் தமிழ் பேசுகிற ஒரு ஆனால் குக்கிங் ஏரியாண்டபடியே அது வந்து ரீச் ஆகுது. ஆனால் எனக்கு ஒரு யோசனை, இந்த மல்டி லாங்குவேஜ்ன்ற டப்பிங் செக்ஷனை விட்டு கொடுக்குறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இப்போ நான் என்னுடைய தாய்மொழியில் பேசிட்டு டப்பிங் செய்தால் வராது. என்னதான் கதைக்கிறதெல்லாம் அது வந்து ஸ்கிரிப்ட், அந்த வார்த்தைகளை வந்து அது வந்து ஸ்கிரிப்ட் ஆக்கி வச்சாலும் ஏஐ அது அதை வந்து அப்படியே டப்பிங் பண்ணது இல்லைன்னா இந்த லாங்குவேஜுக்கு அவைலபிள் இல்லைன்னு சொல்லுது. அதனால் இன்னொரு வேலை செய்யலாம் என்னென்னு சொன்னால், நான் செய்கிற வீடியோவில் ஆங்கிலத்திலையும் செய்துட்டு தமிழ்லையும் செய்து டப்பிங் செய்து வச்சுட்டு, அல்லது தமிழில் செஞ்சுட்டு ஆங்கிலத்தில் டப்பிங் செய்து வச்சுட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிக்க ஆங்கிலத்தோடு சேர்ந்து எக்ஸ்போர்ட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு, அதாவது வீடியோ வந்து வெளியில் எடுக்க ஆங்கிலத்தோடு சேர்த்து எடுத்துட்டு யூடியூப்பில் ஏற்றிக்க ஆங்கிலத்தில் ஏற்றிட்டு பிறகு ஆட்டோமேட்டிக் டப்பிங்கை ஜென்ரேட் பண்ண விட்டுட்டு பிறகு அதுக்குள்ளே நாங்கள் மேனுவலாக போய் தமிழில் டிஸ் டிஸ் டிஸ்கிரிப்டிவ் ஆடியோ லாங்குவேஜுக்குள்ளே நாங்கள் எங்களோட தமிழை கொடுத்தோம்னா பர்ஃபெக்டாக வாய்ஸ் மச்சாம். ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால், ஆட்டோ ஜென்ரேஷன் என்னதான் ஜென்ரேட் பண்ணி இது ஜென்ரேட் பண்ணுற ஆடியோ லாங்குவேஜ் ஜென்ரேட் பண்ணுற சிஸ்டம் ஜென்ரேட் பண்ணினாலும் டைமிங் வந்து பர்ஃபெக்டாக இல்லை, சரியான அது ஆங்கிலத்தில் நாங்கள் செய்ய கேம் நான் வந்து இப்படி தான் இப்போ நான் தமிழில் எப்படி உங்களோட த தடக்கி தடக்கையில் ஒரு மாதிரி விட்டு விட்டு கதைக்கணும், அதே மாதிரி தான் ஆங்கிலத்திலையும் நான் கதைப்பேன். என்னுடைய என்னுடைய ஸ்பீக்கிங் ஒர்க் சிஸ்டம் இப்படி தான் வேலை செய்யுது. அப்போ நான் அந்த விஷயத்தை நான் சரியாக எடிட்டிங்கில் செய்யலாம், கரெக்ட் பண்ணலாம். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக விடையக்க நான் வந்து அப்படியே அப்பட்டமாக விட இல்லாத என்ன ஜென்ரேட் பண்ணுறது வந்து புல விடுது முன்னுக்கு பின்னுக்கு. இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படி நடக்கணும் இல்லையா? வேறு ஆக்களோட வீடியோ பார்த்தேன்னா சில இடங்களில் டைமிங் பிந்தி பிந்தி தான் வருது. ஆனால் எக்ஸாக்டாக ஓரளவுக்கு இப்போ English to French, French to ஜெர்மன்ன்றதெல்லாம் பர்ஃபெக்டாக. அது எனக்கு ஜெர்மன் டு ஃப்ரெஞ்ச் எனக்கு செக் பண்ண இல்லாது, இங்கிலீஷ் டு ஃப்ரெஞ்ச் எனக்கு அடிக்கடி எனக்கு வருது. அப்போ அந்த வீடியோக்குள்ளே அடிப்படையாக வச்சு தான் இப்படி ஒரு யோசனை ஒன்று இருக்குது. அதையும் சிலது ஒரு கிழமைக்கிடையில் ஏதாவது ஒரு வீடியோ போட போட்டுட்டு பிறகு ஒரு பிற்காலத்தில் ஒரு அஞ்சாறு மாதம் இல்லை ரெண்டு மாதம் அல்ல ஒரு கூடிக்குறை சொல்கிறேன் ஓடலை இல்லை இல்லை வருஷம் தாண்டி செக் பண்ணி பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த முயற்சி எவ்வளோ தூரம் வெற்றி அடையுதா இல்லையான்றதையும் பார்ப்போம். அவ்வப்போது ஏழு மண்டா நான் வந்து ரியாக்ஷன் அல்லது ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் வீடியோ செய்யலாம் என்ன செய்யலாமான்னு பார்க்குறேன். ஏனென்று சொன்னால் நான் வந்து ஒரு நான் நான் உங்களுக்கு தெரியும், இந்த சேனல் திறந்து பார்த்தீங்கன்னா நான் போக நினைச்ச டிரெக்ஷனுக்கும் இப்போ போய் கொண்டிருக்கிற டிரெக்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை சாத்தியக்கூறாக்குறது வந்து அவ்வளவு இலகுவான விஷயமா இல்லை இப்போதைக்கு எனக்கு.
யா மெயின் விஷயம் வந்து இந்த எபிசோடோட கதைச்சிட்டேன். மேலதிகமான அஹ், விஷயத்தை எபிசோட் மேலதிகமாக கண்டினியூஸாக செய்கிறதா இல்லையான்றது இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தான் நான் முடிவெடுப்பேன். அஹ், ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன் நான் ஏதாவது ஒரு ஃப்ளவர் விட்டுருவேன். இந்த முறையும் நான் லைவுக்கு வர முதல் திரும்ப திரும்ப வெரிய பண்ணு நான் எல்லாம் சரியா ரெண்டு டைட்டிலில் எபிசோட் த்ரீ என்று கொடுத்துட்டேன். இப்போ இதையே நான் இப்போ உடனடியாக போய் எபிசோட் ஃபோர் ரெண்டு மாற்றணும். என்னை ஏற்கனவே இருந்தது அப்படியே எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு சேவ் பண்ணி விட்டது. ஸோ இப்போ சரி சேவ் பண்ணியாச்சு. ஓகே, முக்கிய அம்சங்கள் காய்ச்சிட்டேன். முப்பது நிமிஷம் வந்துட்டாண்டு பார்ப்போம். இல்லை, இன்றைய இன்றைய எபிசோட் முப்பது நிமிஷம் வரையில் இருந்தாலும் பரவாயில்ல. நான் இதோட இந்த ஸ்ட்ரீமை வந்து ஸ்டாப் பண்ணுறேன். எதுவும் அஹ், எதுவும் அஹ், புது விஷயம் அல்லது ஏதாவது அஹ், நடந்தால் நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ எடுக்க அடிக்கும் அவசரத்துக்கு ரெக்கார்ட் பண்ணியாவது போடுவேன். ஏனெண்டா இன்னும் இதுதான் நடக்குதுன்றதை தெரிவிக்கிறதுக்காக. ஓகே, அடுத்த எபிசோடோ அல்லது அடுத்த காணொலியிலேயோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நிதர்சன். பாய், டேக் கேர். மீண்டும் சந்திப்போம்.